ஓகே,
டாடா ஏஸ் வெளியே போட்டுப்பா. Okay, time start now.
சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மானாமதுரை பூங்கா ஊரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எல் முனியாண்டி ஆக்கவை இருப்பு சென்னை மற்றும் சி எஸ் கணேசன் சதீஸ்வரன் சென்னை இருப்பு ஆக்கவயல், டி தங்கமணி ஆக்கவயல் இருப்பு சென்னை, என் செல்வா மரக்கடை சென்னை, வேல்முருகன் ஸ்டீல் மாரியப்பன் இருப்பு சென்னை ஆக்கவயல், Thiru A to Z mobile shop Sudhakar ஆக்கவயல் இருப்பு சென்னை, ஓய்மிங்கம் முருகா ஸ்டீல் சென்னை ஆக்கவயல் தியாகராஜன் சார்பாக 501 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், பெண்கள் குழவையிட்டால் காலை சதுராடும்,
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SPG அஞ்சாம்படை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற, சென்னையில் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை நடத்துவதற்காக பார்வையிடுவதற்காக வருகின்றிருக்கின்ற அருமைக்குரிய அன்பு சகோதரர், இலங்கையுடைய எழுச்சி நாயகன், புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் திரு கார்த்திக் அவர்களை விழாமடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு ஏற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டை குட்டிப்புலி ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பூங்காவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆக்கவயல் இருப்பு சென்னை துரைராஜ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக்கவயல் ஆக்கவயல் துரைராஜ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக ஆக்கவயல் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ராதாரத்தினம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் எல் முனியாண்டி ஆக்கவயல் இருப்பு சென்னை, எஸ் கணேசன் சதீஸ்வரன் சென்னை, திரு தங்கமணி ஆக்கவயல் இருப்பு சென்னை, என் செல்வம் மரக்கடை சென்னை, வேல்முருகன் ஸ்டீல் மாரியப்பன் இருப்பு சென்னை ஆக்கவயல், திரு A to Z mobile shop Sudhakar ஆக்கவயல் இருப்பு சென்னை, OMA Muruga steel Chennai ஆக்கவயல் Thiyagarajan சார்பாக தலா 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் காலை உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டை பாராட்டி சூராணம் நியூ எம்டெக்ஸ் உரிமையாளர் ஏ பார்த்திபன் சார்பாக பட்டுச்சேலை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல்லும் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை உறுதி கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
மானாமதுரை பூங்கா ஊரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அல்ல ஜோர கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் ஆக்கவயல் கிராம பொதுமக்கள் சார்பாக சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கு ஒருவன் மோதிரம் வழங்கப்படும். சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அரப்புவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி கண்டிப்பாக வழங்கப்படும்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு ஆட்ட நாயகன் தவக்காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான
சிறப்பான காளையா.
துடிப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்னபூர்ணா ஹோட்டல் காளையார் கோவில் காளீஸ்வரர் விஜயகுமார் சார்பாக 2501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
சீட்டி அடியுங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துறையுடன் SVG அஞ்சாம்படை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்ட வாடிவாசல் அருகாமையினர் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஜோர கைதட்டுகள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு ஆட்ட நாயகன் தவக்காலை சார்பாக 501, ஆக்கவயல் இருப்பு சென்னை துரைராஜ் சார்பாக 501, ஆக்கவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராதாரத்தினம் சார்பாக 1001, சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் காலை உரிமையாளர் சார்பாக 501, மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் பூசாரி முருகன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆக்கவயல் காந்தி மகன் சேகர் சார்பாக 501, முனீஸ்வரர் விசவனூர் சார்பாக 1 2 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னிஸ் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
எல் முனியாண்டி ஆக்கவயல் இருப்பு சென்னை ஸ்டீல், எஸ் கணேசன் சதீஸ்வரன் சென்னை இருப்பு, டி தங்கமணி ஆக்கவயல் இருப்பு சென்னை, என் செல்வம் மரக்கடை சென்னை, வேல்முருகன் ஸ்டீல்ஸ் மாரியப்பன் இருப்பு சென்னை ஆக்கவயல், A to Z mobile shop Sudhakar சார்பாக ஆக்கவயல் இருப்பு சென்னை, ஓம் முருகா ஸ்டீல் சென்னை ஆக்கவயல், அன்னபூர்ணா ஹோட்டல் காளையார்கோவில் காளீஸ்வரன் விஜயகுமார் சார்பாக 2501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆக்கவயல் RK Appukannan cell city சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் காலை உரிமையாளர் சார்பாக 501.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காலை
அந்த காளையினை அடக்குவதற்காக தயார்படுத்த SVG Anjanpara குருவர்கள் தயார்படுத்தி மைதானத்துக்கு வந்துருங்க.
SVG Anjampadai வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கப்ப. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
வீரர்களின் ஊக்கம் அறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மன்னி வீரம் தீராது என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் ஆக்கவயல் மண்ணுதா எங்க ஊரு. அந்த அடைக்கலம் காத்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குதுவார் பக்கத்து ஊரு.
அத்திரண்டு நிற்கும் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எக்ஸ் ஆர்மி சென்னை மாட்டின் உரிமையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த வண்ணம் உள்ளதா.
அத்தனை சிறப்பு
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RK Appukannan cell city ஆக்கவயல் சார்பாக 501, ஆக்கவயல் இருப்பு சென்னை துரைராஜ் சார்பாக 501, வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு ஆட்டநாயகன் தவக்காலை சார்பாக 501, ஆக்கவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராதா ரத்தினம் சார்பாக 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எல் முனியாண்டி ஆக்கவயல் இருப்பு சென்னை. எஸ் கணேசன் சதீஸ்வரன் டிவோர்ஸ் சார்பாக சென்னை. டி தங்கமணி ஆக்கவயல் இருப்பு செல்வ மரக்கடை சென்னை. வேல்முருகன் ஸ்டோர் மாரியப்பன் இருப்பு சென்னை ஆக்கவயல். Mobile shop A to Z Sudhakar ஆக்கவயல் இருப்பு சென்னை. ஓ முருகா ஸ்டீல் ஆக்கவயல் தியாகராஜ் சார்பாக தலா 501. அன்னபூர்ணா ஹோட்டல் காளியார் கோயில் உரிமையாளர் காளீஸ்வரன் விஜயகுமார் சார்பாக 2501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆக்கவயல் காந்தி மகன் சேகர் சார்பாக 501, முனீஸ்வர விசாரணை சார்பாக 501, சேகர் SMC Chennai மாநகர் மாட்டினை உரிமையாளரை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, கடைசி 5 நிமிடம்
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ஆக்கவயல் மண்ணுதா எங்க ஊரு,
அந்த அடைக்கலம் காத்த ஐயனார் அருளால் ஆறுது பாரு திருத்தேரு.
திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவீலி நோட்டமா? அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
ஆக்கவயல் மண்ணிலே காளையும் சிலு சிலிக்கின்றன.
சிலிர் சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9
வீரர்கள் உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
துடிப்பான காளையா,
துடிப்புமிக்க வீரர்களா?
வீரர்கள்.
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
முடியும்
எங்க பாப்பா? சோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
உங்களது கரம் தொடுவோ நெஞ்சம் பலர வைக்க
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க உறுதிக்கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி ராமகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். புதுக்கோட்டை
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளக்காளையை உடனடியாக வாடிவாசல் உள்ளே கொண்டு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள்.
அந்த காலையினை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர்.
மாட்டின் உரிமையாளர்.